Hello friends, welcome to Kids Fun. நம்ம இன்றைக்கி 5th standard Tamil term 3லேருந்து lesson 1ஓட book back exercise தான் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோ பார்க்கலாம்.
கற்கண்டு பகுதி பார்க்கலாம். இணைச்சொற்கள். நாம் சில கருத்துக்களை பேசும்போதும் எழுதும்போதும் இயல்பாக சில நேரங்களில் இரண்டு இரண்டு சொற்களாக பயன்படுத்துகிறோம். எடுத்துக்காட்டாக சிறிய சிறிய அப்படிங்கிறத சின்னஞ்சிறிய, கண்ணும் கருத்தும் அப்படிங்கிறத கண்ணும் கருத்தும், இரவு ப்ளஸ் பகல் அப்படிங்கிறது இரவு பகல், பச்சை ப்ளஸ் பச்சை அப்படிங்கிறத பச்சை பசேல் அப்படிங்கிற இணைச்சொற்களை நம்ம டெய்லி லைஃப்பில் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இணைச்சொற்களை மூணு வகையாக பிரிக்கலாம். ஃபஸ்ட் ஒன் என்னென்னா நேரிணை, ரெண்டாவது எதிரிணை, செரியிணை. நேரிணையில் பார்த்திங்கன்னா கண்ணும் கருத்தும், வாடி வதங்கி ஒரே மீனிங்கில் வரும், ஒத்த கருத்தை வலியுறுத்தும் இணைச்சொற்கள். எதிரிணை அப்படிங்கிறது எதிரெதிர் கருத்தை வெளிப்படுத்தும் இணைச்சொற்கள். இரவும் பகலும், வெற்றியும் தோல்வியும் ஆப்போசிட்டாக இருக்கும். செரி இணை அப்படிங்கிறது ஒரே பொருள் தரும் இணைச்சொற்கள். பச்சை பசேல், சின்னஞ்சிறிய அப்படின்னு வரும். அடுத்தது பார்த்திங்கன்னா படிப்போம் சிந்திப்போம் எழுதுவோம் கொடுத்துருக்காங்க. கீழ்காணும் தொடர்களில் பொருத்தமான இணைச்சொற்களை தேர்ந்தெடுத்து நிரப்புக. ஃபஸ்ட் ஒன் பாருங்கள். பானைகள் டேஸ் வைக்கப்பட்டு இருந்தன அடுக்கடுக்காக. தேர்வுக்கு டேஸ் படித்தால் நான் நல்ல மதிப்பெண்களை பெற்றேன். கண்ணும் கருத்துமாக. வாழ்வில் டேஸ் உண்டு, அதனை கண்டு நாம் சோர்வடையக்கூடாது. இன்பமும் துன்பமும் உண்டு, அதனை கண்டு நாம் சோர்வடையக்கூடாது. அடுத்தது பார்த்திங்கன்னா மொழியோடு விளையாடு. உரிய எழுத்தை தேர்ந்தெடுத்து எழுதுக. வல்வில் ஓரி வாரி தரும் வள்ளல். பாணரே உம் வறுமையை போக்குவது என் பொறுப்பு. களிறும் கொடையாய் நல்கும் வான்புகழ் வல்வில் ஓரி. மக்களுக்கு பாலன் மீது அளவற்ற நம்பிக்கை ஏற்பட்டது. பூவண்ணன் மூதாட்டிற்கு உணவு வாங்கி கொடுத்தார். அடுத்தது பாருங்க, உரிய சொற்களை கொண்டு தொடர்களை நிரப்புக. காற்றடித்ததால் மரத்திலிருந்து பழம் விழுந்தது. இந்த மரம் உயரமாக உள்ளது. நிலா தன் கையில் வளை அணிந்திருந்தாள். சூரியனில் இருந்து ஒளி கிடைக்கிறது. பரிமளா கடையில் வெல்லம் வாங்கினார்.
அடுத்தது பார்த்திங்கன்னா பேஜ் நம்பர் 20. தென்னை மரம் பல ஆண்டு தாவரம் என அழைக்கப்படுகிறது. அது மிக உயரமாக வளரும். தென்னை மரங்கள் நிறைய பகுதியை தோப்பு என அழைக்கிறோம். தென்னை மரத்தில் இருந்து தேங்காய், ஓலை, குருத்து, ஈக்கு, இளநீர் போன்ற பல பயனுள்ள பொருட்கள் கிடைக்கின்றன. முற்றிய தேங்காயை கொப்பரை தேங்காய் என அழைக்கின்றோம். அதிலிருந்து தேங்காய் எண்ணெய் எடுக்கப்படுகிறது. தேங்காய் மட்டையிலிருந்து தேங்காய் நார் கிடைக்கிறது.
நாரிலிருந்து கயிறு தயாரிக்கப்படுகிறது. தென்னையிலிருந்து கிடைக்கும் ஈக்கு துடைப்பம் செய்ய பயன்படுகிறது. தென்னை ஓலைக்கீற்றுகள் வீடுகளின் மேற்கூரை வேய பயன்படுத்தப்படுகின்றன. வினாக்களுக்கு விடையளிக்க. நீண்ட நாள் பலன் தரும் மரம் தென்னை. தேங்காய் எண்ணெய் எதிலிருந்து கிடைக்கிறது? கொப்பரை தேங்காய். தேங்காய் நாரிலிருந்து தயாரிக்கப்படுவது கயிறு. தென்னை மரங்கள் நிறைந்திருக்கும் பகுதி தோப்பு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட ஃபஸ்ட் லெசனோட Bookback exercise முடிஞ்சுது. இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணினா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோஸ் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குது. பாய்.